அன்பிற்குரியவர்களே, இறையாசீர் உங்களோடு. இன்றைய நற்செய்தியிலே இயேசுவின் வார்த்தைகள் நம்மிடையே ஒரு வலிமையான கேள்வியை எழுப்புகின்றன. வெளிவேடக்காரரே, நிலத்தின் தோற்றத்தையும் வானின் தோற்றத்தையும் ஆய்ந்து பார்க்க அறிந்திருக்கும் போது இக்காலத்தை நீங்கள் ஆய்ந்து பாராமல் இருப்பது எப்படி என்று கேட்கிறார். நவீன உலகில் வாழும் நாம் இயேசுவின் காலத்து மக்களை விட இயற்கையின் அறிகுறிகளை மிக துல்லியமாக கணிக்கிறோம். கைபேசியில் ஒரு தொடுகை மூலம் மேற்கு வானிலிருந்து மழை வருமா, தெற்கிலிருந்து வெப்பம் வீசுமா என்று நிமிடத்துக்கு நிமிடம் அறிகிறோம். தொழில்நுட்பம் நமக்கு ஒரு வகையான தெய்வீக தன்மையை கொடுத்தது போல உணர்கிறோம். எல்லாவற்றையும் கணிக்கவும் திட்டமிடவும் கட்டுப்படுத்தவும் முடியும் என்று நம்புகிறோம். ஆனால் இயேசு சவால் விடுவது நம்முடைய வானிலை அறிவை அல்ல, நம்முடைய ஆன்மீக மற்றும் சமூக அறிவை பற்றி. நம்முடைய நவீன வாழ்க்கை என்பது வானிலை அறிக்கையை துல்லியமாக கவனித்து கொண்டு நம்முடைய சொந்த வீட்டின் கூரை இடிந்து விழுவதை கவனிக்காமல் இருப்பதை போன்றது. இன்று சமூகத்தில் வறுமை, பசி, அநீதி, பிளவு, சுற்றுச்சூழலின் அழிவு என பல அடையாளங்கள் தெளிவாக தெரிகின்றன. இவையே நாம் எதிர்கொள்ள வேண்டிய தீர்ப்பின் அறிகுறிகள். ஆனால் நாம் செய்தித்தாள்களின் தலைப்புச் செய்திகளுக்கும் சமூக வலைத்தளங்களின் பரப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு நம்முடைய அண்டை அயலார் படும் வலியின் உண்மையான சத்தத்தை கேட்க மறந்து விடுகிறோம். ஏன் நம்முடைய குடும்ப பொறுப்புகளிலும் கூட கோட்டை விட்டு விடுகிறோம். இயேசு நம்மை வெளிவேடக்காரர் என்று அழைக்கும் போது அது நம் உள்ளத்தின் போலித்தனத்தை காட்டுகிறது. நாம் புற உலகை ஆராயும் அறிவை கொண்டு கடவுள் நம் வாழ்வில், நம் சமூகத்தில், நம் குடும்பத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதையும் நாம் எங்கே தவறிழைக்கிறோம் என்பதையும் உணர்ச்சியுற்று கவனிப்பாரற்று கடந்து செல்வது எத்தனை பெரிய முரண்பாடு. அடுத்த பகுதியாக, வழியிலேயே உங்கள் வழக்கை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்கள், இல்லையேல் அவர் உங்களை சிறையில் அடைப்பார் என்று. அன்றைய யூத சமூகத்தில் நீதி வழங்குதல் என்பது கடினமானதாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலும் இன்றைய சூழலிலும் அப்படித்தான். நீதிமன்றங்களின் வழக்குகளின் தாமதம் ஒரு பெரிய சமூக பிரச்சனையாக இருக்கிறது. இயேசுவின் இந்த வார்த்தைகள் வெறும் சட்ட ஆலோசனையாக மட்டுமல்லாமல் உறவுகளின் ஆன்மீக நீதியை பற்றியதாகவும் இருக்கிறது. நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே குடும்பத்தினர், நண்பர்கள், அண்டை அயலாருடன் நமக்குள் எத்தனை சிறிய வழக்குகள், அதாவது மனக்கசப்புகள், குறைபாடுகள், மன்னிக்க முடியாத மனநிலை இருக்கின்றன. ஆனால் இயேசுவின் அறிவுரை, எதிரியுடன் வழியில் இருக்கும் போதே சமரசம் செய்து கொள். நாம் கடவுளுக்கு முன் நம்முடைய இறுதி நாளிலே இறுதி தீர்ப்புக்கு நிற்கும் முன் சக மனிதர்களுடன் உள்ள உறவை சரி செய்து கொள்வதன் அவசியம் இது. நம் உறவுகளில் உள்ள ஒவ்வொரு கசப்பையும் கடைசி காசு வரை செலுத்தும் வரை நாம் அமைதி அடைய முடியாது. ஜெபிப்போமா? அன்பான இறைவா, எங்களுடைய குடும்பத்திலே ஏற்படும் சிறு சிறு மனத்தாங்கல்களின் மத்தியிலே ஒருவரை ஒருவர் மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். ஆமேன்.